Om Sai Ram, Sri Sai Ram, Jai Jai Sai Ram. Sai பக்தர்கள் அனைவருக்கும் சாய் கீதை டிவியின் சார்பாக என் பணிவான வணக்கங்கள். பாபா இருக்கிற இடமே மிக பிரகாசமாக இருக்கும். ஒவ்வொரு பக்தர்களுடைய வீட்டிலும் இருளை நீக்கி ஒளியை சிந்த வைக்கிறது தான் பாபாவுடைய முக்கிய குறிக்கோளே. தன்னுடைய பக்தர்கள் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், பிள்ளைகள் எல்லாரும் ரொம்ப நல்ல பிள்ளைகளா இருக்கணுன்றதுல பாபா எப்படி ஆர்வம் காட்டுறாரோ அதே மாதிரி கர்மாக்களின் காரணமாக சில நேரங்கள்ல அவரோட பிள்ளைகளுக்கே தீய சக்திகள் உள்புகுந்து ஆட்டுவிக்குமா. கர்மாவின் காரணமாக இந்த மாதிரியான துன்பங்களை நல்ல மனிதர்களும் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலெல்லாம் பாபா தன் பக்தர்களை எப்படி மீட்டெடுத்தார் அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவுல நம்ம பார்க்க போறோம். முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் வருடம் ஒரு பக்தருடைய உடலுக்குள்ள புகுந்து ஆட்டுவித்த ஒரு தீய சக்தியை பாபா எப்படி நீக்கினார் அப்படிங்கிறத பார்க்கலாம். தாமோதர் அப்படிங்கிற ஒரு பக்தர் இருந்தாரு. ஒரு தீவிரமான ஆஞ்சநேய பக்தரா இருந்த இவரு தன்னுடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாம்பு கடிக்கும், தேள் கடிக்கும் இலவசமா வைத்தியம் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மனிதராக இருந்தார். அப்படிப்பட்ட நல்ல மனிதருக்கே கர்மாவின் விளைவால ஒரு தீய சக்தி உட்புகுந்து ஆட்டு வைக்குது. எப்படி ஆட்டு வச்சது அப்படின்னா, அவர் படுக்கணும்னு போனாலோ இல்ல தலையை பிடிச்சு அழுத்தினாலோ மூக்கிலிருந்து துர்நாற்றத்துடன் கூடிய ஒரு சீழானது வெளிப்பொழுந்து கொண்டே இருந்ததாம். இதனால மன உளைச்சலுக்கு ஆளான அவர் எத்தனையோ வைத்திய முறைகளை கையாண்டும் அது எதுவுமே சரிப்படாம போகவே இறுதியாக தன்னுடைய தங்கையான மங்குபாயின் பேச்சை கேட்டு ஷீரடிக்கு போனா அங்க இருக்கக்கூடிய பாபா நம்மளுடைய துன்பங்கள்ல இருந்து நம்மளை வெளியேற்றுவார். அவர் ஒரு சத்குரு, அவரால் இயலாத காரியம் எதுவுமே கிடையாது, வாங்க போலான்னு சொல்லவே தாமோதரும் தன்னுடைய இரு குழந்தைகளான பாண்டுரங் சீதாபாயும் கூட்டிட்டு தன் தங்கை மங்குபாயும் கூட்டிட்டு இரவோடு இரவாக கல்யாணிலிருந்து கோப்பர்கானுக்கு புறப்படுகிறார். கோப்பர்கான் போய் சேரும்போது நடு இரவாயிடுது. அப்போ தங்கை சொல்றாங்க, உன் நிலைமை சரியில்லை, அதனால இப்போ ஷிரடிக்கு போக வேண்டாம், நம்ம நாளைக்கு போகலான்னு சொல்றாங்க. ஆனால் தாமோதர் சொல்றாரு, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், அதனால எப்படியாவது நம்ம இப்பவே ஷிரடிக்கு போயிடணும்னு சொல்லி ஒரு மாட்டு வண்டியை ஏற்பாடு பண்ணிட்டு துவாரகமாய்க்கு போய் சேர்ந்துடுறாங்க. துவாரகமாய் வாசலுக்கு போய் சேர்ந்ததும் முதல்ல பாபாவை தான் தாமோதர் பார்க்குறாரு. பாபாவுடைய இரு பார்வையும் கருணை மிகு பார்வையும் தாமோதர் மீது நேரடியாக விழுகிறது. விழுந்தவுடன் பாபா கேட்ட முதல் கேள்வி, ஏன் இங்க வந்த, எதுக்கு நீ இங்க வந்த? இந்த கேள்வியை கேட்டதும் தாமோதர் அரண்டு போயிடுறாரு, அப்படியே வெள வெளத்து போறார். அப்படி பாபாவுடைய குரல் ஆச்சே, அவரு சத்குரு பாபா வந்து நம்ம பார்க்குறோம், படத்துல பார்க்கும்போது சாந்தமா இருக்கிற மாதிரி தான் தோணும். சச்சரித்தத்துல சொல்லியிருக்கு, பாபா அந்தரங்கமாக ஆழ்ந்த கடலை போல அமைதியாக இருந்தாலும், பரபிரம்மத்துல ஊர்னவராக இருந்தாலும் கூட பகிரங்கமாக பிசாசை போல நடந்து கொண்டார். அதாவது சில சமயங்கள்ல அதுக்கான காரணம் என்னன்று தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு யாருக்குமே புத்தி சாதுரியம் கிடையாது. அப்படி தாமோதரை பார்த்து பாபா, நீ எதுக்கு இங்க வந்த, ஏன் வந்தேன்னு கேட்டதும் தாமோதர் மிரண்டு போய் பாபாவை அப்படியே பார்க்குறார், வெள வெளுத்து போய். அப்ப பாபா கண்ணா பின்னான்னு வசுவ வார்த்தைகளை அப்படியே பொழியிறாரு தாமோதர் மேல. தாமோதர் அப்படியே நடுங்கி நிற்கும் பொழுது மங்குபாய் சொல்றாங்க, அவர் எது சொன்னாலும் அதுல ஒரு காரணம் இருக்கும், அவரோட அருளாசிக்காக நம்ம பொறுமையோட காத்துக்கிட்டு இருப்போம், அதனால பதட்டப்படாம இருங்க அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரத்துல பாபாவுடைய கோபம் தணிந்து பாபா அவர்களிடத்துல நெருங்கி வந்து எல்லோரையும் ஆசீர்வதித்து எல்லோருக்கும் ஊதி கொடுக்குறாரு. தாமோதர அருகில் அழைத்து உனக்கு என்ன பிரச்சனைன்னு பொறுமையா கேட்குறாரு. தாமோதரன் சொன்னதும் பாபா உதியை எடுத்து தாமோதரின் உடல் முழுவதுமாக தடவி விட்டு, என்ன கேட்காம ஷீரடியை விட்டு நகராத, எல்லாம் சரியா போயிடும்னு ஆசீர்வாதம் கொடுக்கிறார். அதற்கேற்றா போல தாமோதரை பிடித்த அந்த பீடுகள், அந்த தீய சக்திகள் அவர் உடலை விட்டு நீங்கி அவர் வெகுவாக சரியானார். உண்மையில் பாபா வசவு வார்த்தைகளை தாமோதர் மீதா பொழிந்தார்? இல்லை. ஒரு உடம்பை ஆட்டுவித்து அத்தனை நாள் பாடா படுத்தி அந்த தீய சக்திகளுக்கு பாபாவின் வார்த்தைகள் ஒரு கடும் கட்டளையாக மாறியதனால் அந்த தீய சக்தி வெளியேறுவதற்காக பாபா அந்த மொழிகளை தாமோதர் மீது உதிர்த்தார். அப்போ பாபா வசவு வார்த்தைகளை கொண்டுதான் இதை செய்தாரா, இல்லை வேறு ஏதாவது வழிமுறைகளை பின்பற்றினாரான்னு பார்த்தா, ஒரு அம்மாவுக்கு ரொம்ப நாளா இதே மாதிரி பிரச்சனை இருந்தது. குடும்பத்தாரெல்லாம் அவங்களுக்காக எங்கெங்கேயோ கூட்டு போய் செலவு பண்ணி எதுவுமே சரியாகாம கடைசியில அடைக்கல பிரபுவான ஷிரடி பாபா கிட்ட அந்த அம்மாவை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அப்ப பாபா மென்மையான மொழிகளை பேசி அந்த தீய சக்தியை அந்த அம்மாவுடைய உடலிருந்து வெளியேற்றினார். அவ்வளவு அழகாக குறிப்பிட்டிருப்பாங்க. ஏ தீய சக்தியே, சற்று நீ வெளியேறு, இந்த உடலை விட்டு வெளியேறு என்று அழகான அன்பான மொழிகளை சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக பணிய வைத்து அந்த தீய சக்தியை அந்த அம்மாவுடைய உடலிலிருந்து பாபா வெளியேற்றினார் அப்படிங்கிற ஒரு கதையும் ஒரு அற்புதமும் கூட உண்டு. ஒரு இளைஞர் நடு இரவுல தன்னை வீட்டில இருந்து வெளியில வராரு. அப்படி வெளியில வரும் பொழுது அந்த தெருமுனையில இருக்கக்கூடிய ஒரு மரத்துக்கு கீழே ஒரு தீய சக்தி நடமாடுறத பார்த்துடுறார். பார்த்தவர் பயந்து திருப்பி வீட்டுக்குள்ளேயே போயிடுறார். மறுநாள் காலையில பாபாவை பார்க்கறதுக்காக துவாரகமாய்க்கு போகும்பொழுது பாபா சொல்றாராம், நேத்து எதையோ பார்த்து பயந்துட்ட போல இருக்கு அப்படின்னு கேட்டதும் அந்த இளைஞர் சொல்றாராம், ஆமாம் பாபா, ஒரு மரத்துக்கு கீழே ஒரு தீய சக்தி நடமாடுறதை நான் பார்த்து பயந்து போய் வீட்டுக்குள்ள போயிட்டேன். நீ வேறப்பா, அது ஒன்றும் தீய சக்தி இல்லை, அது நான் தான் அப்படின்னு சொன்னார். என்ன பாப்பா சொல்றீங்க, நீங்க எவ்வளோ பெரிய பரம்பொருள், எவ்வளோ பெரிய சத்குரு, நீங்க எப்படி தீய சக்தி ஆக முடியும், நீங்க ஒரு நல்ல சக்தி அப்படின்னு அவர் வந்து வாதாடுறாரு. அப்ப பாபா சொன்னாராம், இல்லை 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 இல்லை, நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க, அது நான் தான்ப்பா, உனக்கு சந்தேகமா இருந்தா உன்னோட அம்மாவை போய் கேளு அப்படின்னு சொல்லி அந்த இளைஞரை அனுப்பி விடுறாரு.
அந்த இளைஞரும் அவங்க அம்மா கிட்ட போய், பாபா போய் அவரையே அவர் தீய சக்தின்னு சொல்லிக்கிறாருமா, ஏம்மா அப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்கும்பொழுது இப்போ பாபா சொல்கிறதுக்கான அர்த்தத்தை அவங்க அம்மா சொல்கிறாங்க. நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பாபா இங்கே சொல்ல வர்றது என்னன்னா, பாபா மனிதர்களுடைய ரூபத்தில் மட்டும் அல்லாமல் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளின் மீதும் அன்பு கொண்டவர், எல்லாவற்றையும் தன்னை போல பாவிக்கக்கூடியவர். அதனால தீய சக்தியையும் அவர் வேறு விதமாக பார்க்கவில்லை. அப்ப பாபா எப்படி தீய சக்திகளையும் ஓ நம்ம எல்லாரையும் பார்க்குற மாதிரி பார்க்குறாரோ, அவைகளிடத்துல அன்பு காட்டுறாரோ, அப்ப அதை பார்த்து நீ எதுக்கு பயப்படுற? தீய சக்தியை பார்க்கும் பொழுது கூட அங்க நான் இருக்கிறதா நீ மனசுக்குள்ள நினைச்சன்னா அந்த தீய சக்தி மேல உனக்கு ஏற்படுகின்ற பயம் உன் மனதை விட்டு நீங்கிவிடும். எதை பற்றியும் கவலைப்படவோ எதை பற்றியும் பயப்படவோ வேண்டாம் அப்படிங்கிற ஒரு அழகான பாடத்தை சொல்லி கொடுக்க தான் பாபா உன்கிட்ட நான் தான் அது அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு, வேற எதுவும் இல்லைன்னு அவங்க அம்மா சொன்னாங்களாம். You are also the part and parcel of God. அதாவது அந்த தீய சக்தியும் கடவுளுடன் ஐக்கியமான ஒன்றே, பிரம்மத்துடன் ஐக்கியமான ஒன்றே. மனசு நினைக்க ஆரம்பிக்குதோ அப்பவே அந்த தீய சக்திகளும் நல்லவைகளாக நமக்கு மாறும் அப்படிங்கிறதான் பாபாவுடைய எங்க கருத்து. அழகான அற்புதங்களை பாபா தன் வாழ்நாளிலே நிகழ்த்தியிருக்கிறார், இன்றளவும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அடுத்த பதிவில் இது போன்ற ஒரு அம்மாவுக்கு எப்படி தீய சக்தியை சமாதி மந்திரிலிருந்து வெளியேற்றி அவங்க வாழ்க்கையை முன்னேற்றி காண்பித்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது வரையிலும் இதுவரைக்கும் சாய்கீதை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஜெய் ஜெய் சாய்ராம்.